ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது குடியரசு தின விழா பற்றிய பத்து வரிகள். இந்தியா தனது அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் நாள் குடியரசு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை கொண்டாடும் விதமாக நாடு ஒரு ஜனநாயக குடியரசாக மாறியது. இது இந்தியாவின் மிக முக்கியமான தேசிய விடுமுறைகளில் ஒன்றாகும். குடியரசு தினத்தின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக டெல்லியில் பிரம்மாண்டமான அணிவகுப்பு நடைபெறும். இந்த அணிவகுப்பில் இராணுவத்தின் வலிமையும் நாட்டின் கலாச்சாரமும் வெளிப்படுத்தப்படும். ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நாட்டின் குடியரசுத் தலைவர் தேசிய கொடியை ஏற்றி வைப்பார். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் இந்த நாளை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றன. குடியரசு தினம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தையும் இந்திய ஜனநாயகத்தின் வளர்ச்சியையும் நினைவுபடுத்துகிறது. இந்த நாள் அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் மதிப்புகளையும் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.